முள்ளில் விழுந்த காகம். Please subscribe Kids Tamil channel. ஒரு கிராமத்தில் ஒரு காகம் வாழ்ந்து வந்தது. அந்த காகம் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தது. எங்கே நல்ல உணவு கிடைக்குமோ அங்கே பறந்து சென்று சாப்பிடும். எந்த விலங்கும் அதை எளிதில் ஏமாற்ற முடியாது. அதனால் அது தன்னை மிகவும் அறிவாளி என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒருநாள் மதிய நேரத்தில் காகம் பறந்து கொண்டு அருகிலிருந்த வயல்வெளிக்கு சென்றது. வயலில் தானியங்கள் காட்சியளித்தன. காகம் அதை பார்த்து மகிழ்ச்சியடைந்தது. இன்று நல்ல விருந்து கிடைத்துவிட்டது என்று நினைத்தது. ஆனால் தானியங்களை நோக்கி பாய்ந்தபோது திடீரென அது வழுக்கி விழுந்து பெரிய முள்ளுக்காட்டில் சிக்கிக் கொண்டது. கூர்மையான முள்ளுகள் அதன் சிறகிலும் கால்களிலும் குத்திக் கொண்டதால் காகம் மிகுந்த வலியுடன் துடித்தது. எவ்வளவு முயன்றாலும் முள்ளிலிருந்து வெளியே வர முடியவில்லை. கா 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 என்று சத்தமாக கூவிக்கொண்டு உதவி கேட்க ஆரம்பித்தது. அப்போது அங்கே வந்த நரி காகத்தின் நிலையை பார்த்து சிரித்துக்கொண்டு, ஐயோ காகமே, நீ தான் எப்போதும் மற்ற பறவைகளை கிண்டல் செய்பவனே, உன் அறிவு எங்கே போச்சு? இப்போது சிக்கிக் கொண்டாயே, பாகுபாடு, ஹா என்று கிண்டலிட்டது. உதவாமல் விட்டு சென்றது. பின்னர் ஒரு நல்ல மனம் கொண்ட மான் அங்கே வந்தது. காகம் கண்ணீர் மல்க, தயவு செய்து என்னை விடுவி என்று கேட்டது. மான் தனது கொம்புகளால் முள்ளை அகற்ற முயன்றது. ஆனால் முள்ளுகள் மிகவும் கூர்மையாக இருந்ததால் முயன்றும் காகத்தை விடுவிக்க முடியவில்லை. அது கவலையுடன் அங்கிருந்து விலகிவிட்டது. இறுதியாக அங்கே வந்த ஒரு கிராமத்து மனிதன் காகத்தின் நிலையை பார்த்து இரக்கப்பட்டான். அவன் பொறுமையாக முள்ளை ஒன்றன்பின் ஒன்றாக எடுத்து காகத்தை மெதுவாக வெளியே எடுத்தான். காகம் மகிழ்ச்சியுடன் தனது சிறகுகளை விரித்து பறந்து சென்றது. அது மனதில் நினைத்தது, நரி போல கிண்டல் செய்யாமல், மான் போல முயற்சி செய்தும் முடியாமல், மனிதன் போன்ற உண்மையான உதவிதான் உயிரை காப்பாற்றியது. உண்மையில் நம்முடைய பெருமை எதுவும் முக்கியமில்லை, பிறர் உதவிதான் முக்கியம். நரி எவ்வளவு அறிவாளி, திறமையானவராக இருந்தாலும் சில சமயங்களில் பிறர் உதவியே உயிரை காப்பாற்றும். பிறரின் கஷ்டத்தில் கிண்டல் செய்யாமல் சாத்தியமான அளவுக்கு உதவ வேண்டும்.